அன்புடை தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னா, இன்னைக்கு விருதுநகர்ல நடந்திருக்கக்கூடிய திமுகவின் இளைஞரணி மாநாடு, யூத் விங் மாநாடு, யூத் இந்த நிகழ்ச்சி வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, இந்த நிகழ்ச்சியை பத்தி ஏன் பேசணும், இந்த நிகழ்ச்சியில என்னவெல்லாம் நடந்தது அப்படிங்கிற எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கணும். அரசியலா பார்க்கும்போது திமுக அப்படிங்கிற கட்சி இளைஞர்களால் ஆட்சிக்கு வந்த கட்சி. அந்த கட்சியை சேர்ந்த இல்ல அந்த கட்சி தொடர்புடைய மொழி போராட்டத்தில் ஈடுபட்ட ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிற அந்த தமிழ் மொழி போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு இளைஞர் தான் காமராஜரை தோற்கடித்தார். திமுகவின் அரசியல் வரலாறு எழுதப்பட்டது, எழுதப்பட்டு கொண்டிருப்பது எல்லாமே இளைஞர்களால் தான். இப்படி இந்த இளைஞர்கள் தான் திமுகவை கட்டமைத்திருக்கிறார்கள். இளைஞர்களால் தான் திமுக வளர்ந்திருக்கிறது. பெரும்பான்மை இளைஞர்களை திமுக அட்ராக்டும் பண்ணிக்கிட்டே இருக்கு தொடர்ந்து. திமுக மீது ஜெனரல் ஒப்பீனியனா பல பேர் குற்றம் சொல்லுவாங்க. ஆஹ் என்ன குற்றம் அப்படின்னா, எடுத்தோடனே இது வாரிசு அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. வாரிசு அரசியல் செய்யறாங்க, அது சரி தவறு அப்படிங்கிற விவாதத்தை ஒதுக்கி வச்சுட்டு திமுகவால ஒரு பிராண்ட் இமேஜை பில்டு பண்ண முடிஞ்சது. அண்ணா, அண்ணாவுக்கு பிறகு மு கருணாநிதி, அவருக்கு பிறகு கலைஞர் கருணாநிதியின் மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், அவருக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த ஒவ்வொரு ஐக்கானையும் பிராண்டா மாத்துற அந்த ஒரு விஷயத்த திமுக கிட்ட இருந்து யாருமே அடிச்சுக்க முடியாது. அம்மா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு லெஜண்ட், ஜெயலலிதா அப்படிங்கிற மிகப்பெரிய அந்த ஆளுமை விட்டு போனப்போ அதுக்கு பின்னாடியான லெகசி த்ரோனை யாரு கேரி பண்ணிக்குவாங்கிற விஷயம் பெரிய கேள்விக்குறியாகி தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு அது மிகப்பெரிய அச்சுறுத்தலா மாறி நிக்குது. என்ன அச்சுறுத்தல் அப்படின்னா, இந்தியாவின் மூன்றாவது மிகப்பெரிய கட்சி அதிமுக. ஆனா அந்த அதிமுகவை வழி நடத்தி போறதுக்குரிய தகுதி வாய்ந்த ஆட்களை அவருக்கு அடுத்து அவங்க சொல்லாம போனது இன்னைக்கு வரைக்கும் அதிமுகங்கிற ஒரு கட்சியே இல்லாம அதிமுக அதிக காலம் ஆண்ட நம்ம தமிழ்நாட்டையும் பாதிச்சு. அப்ப இளைஞர்கள் கிட்டையும் சரி, இல்ல அடுத்து இவர் தான் பொறுப்புக்கு வரப்போறாருங்கிற விஷயத்திலையும் சரி, அடுத்தடுத்த முடிவுகளை கரெக்டா எடுத்து அவங்களுக்கான வழியை போட்டு வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த திமுக ஆரம்பத்துல இருந்தே கரெக்டா செஞ்சுட்டு வராங்க. ஆஹ் அது சரி தப்பு அப்படிங்கிற விமர்சனத்தை தாண்டி அதை சரியா அவங்க செய்யலாம். இவருக்கு அடுத்து இவர் தான்ப்பா, இவருக்கு அடுத்து இவர் தான்ப்பா, இவருக்கு அடுத்து இவர் தான்ப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வராங்க. அந்த பிராண்ட் பில்டிங்னால அவங்களோட அந்த லெகசி அடிச்சு உள்ள உடைச்சு ஒருத்தர் உள்ள போறதுக்கு பெரிய ப்ராசஸ் தேவைப்படுது. இன்னொன்னு, திமுக மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்தாலும் கோர்ட்ல நிரூபிக்கப்படவில்லை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. கருத்தியலா திமுக dmk எப்பவுமே லெப்ட் சைடு இருக்கிறாங்க, ரைட் சைடு இருக்கக்கூடிய பாஜகவையோ ஆர்எஸ்எஸ்ஸையோ தொடர்ந்து எதிர்க்கிறாங்க. மத்தியில் ஆட்சியில இருந்து அவங்களுக்கு போதுமான நிதி கிடைக்காத போது கூட திமுக தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறது. நிறைய நலத்திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப திமுக ஆட்சியில பிரச்சனையே இல்லையா அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாம் பேசதான் போறோம். அந்த பிரச்சனைகளை தொடர்ந்து Samar சேனல்ல சமரசம் அட்ரஸ் பண்ணதான் போறோம். பட் இப்போ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பேசக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது திமுகவின் இளைஞரணி மாநாடு, அதை எப்படி அவங்க கேரி பண்றாங்க, திமுக இந்த இளைஞரணி மாநாட்டில் பேசிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான். முதல்ல திமுக இளைஞரணி மாநாடோட அமைப்பு, பிரம்மாண்டம், அது எல்லாமே பத்தி பேசணும்னா ஒரு விஷயத்த நம்ம ரிமெம்பர் பண்ணி பார்க்கணும். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவருடைய முதல் மாநாடு நடத்துறப்போ எல்லா டிவி சேனல்ஸ்லயும் யூடியூப்லயும் சோசியல் மீடியாலையும் அந்த மாநாட்டை பத்தின ஒவ்வொரு விஷயமா அப்டேட்டா வந்துச்சு. ஒரு மாநாட்டுக்கான பெர்மிஷன்ல தொடங்கி, அந்த மாநாட்டுக்கான பந்தல் அமைப்புல தொடங்கி, அந்த இடங்களை எப்படி அவங்க ரெடி பண்ணாங்கன்றதுல தொடங்கி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு அப்டேட்டா வந்துகிட்டே இருந்துச்சு. சாப்பாடு என்ன போட போறாங்க, சாப்பாட்டு மெனு என்ன, சாப்பாடு தயாரிக்கிறதுக்கு எவ்வளவு பொருட்கள் வருது, எவ்வளவு சேர்ஸ் வருது, அந்த பந்தல் எப்படி போடப்பட்டிருக்கு, பந்தல் டெக்கரேஷனுக்கு எத்தனை நாள் ஆகும், பந்தலை யாரு போடுறா அப்படிங்கிறத தொடங்கி பல விஷயங்கள் ஆன்லைன்ல தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ தமிழ்நாட்டுல கூர்ந்த அரசியலை கவனிக்கிறவங்களை தாண்டி இருக்கக்கூடிய ஜெனரல் பப்ளிக்கு ஒரு மாநாடு நடக்கிற விஷயத்துக்கு பின்னாடி இவ்வளவு வேலைகள் நடக்குமா அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டம் புரிய வந்துச்சு. இந்த தமிழக வெற்றி கழகத்தின் இந்த மாநாட்டுக்கு அப்புறம் ஒரு மாநாட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உழைப்பின் தேவை என்ன அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஆஹ் நிறைய புரிய ஆரம்பிச்சு. ஆனா திமுக இது மாதிரி மாநாடுகளை, விஜயினுடைய முதல் மாநாடு மாதிரி திமுக வாரந்தோறும் மாநாடு நடக்கும். அப்ப திமுகவோட கட்டமைப்பு பலத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க எவ்வளவு பெருசா ரெடியா இருந்தா மாசத்துக்கு ரெண்டு மூணு மாநாட கேஷுவலா அவங்க நடத்திட்டு போறாங்க வித்தவுட் கேஷுவாலிட்டிஸ். அதான் அதுல ரொம்ப முக்கியம். இங்க வந்து கலந்து கொள்பவங்களுக்கோ இல்ல இங்க வர்றவங்களுக்கோ இங்க ஆர்கனைஸ் பண்றதுக்கோ அவங்களுக்கு தேவையான தண்ணி பாட்டில், பிஸ்கட்டு, மற்ற விஷயங்களை கொடுக்கறதுக்கோ, மீட்டிங்கை சாயந்தர டைம்ல வெயில் இல்லாதப்ப ஆர்கனைஸ்டா நடத்துறதுக்கோ, தமிழ்நாடு மொத்தம் இருந்து தங்களுடைய இளைஞர்களை, ஆஹ் பெண்களை, கழக தோழர்களை, கழக தொண்டர்களை அழைத்து வந்து அழைத்து செல்வதற்கோ எதுக்குமே திமுகவுல கட்டமைப்புக்கு பஞ்சமே இல்லை. எழுபத்தஞ்சு வருஷம் ஆண்ட கட்சி அப்படிங்கிற அந்த லெகசி இந்த விஷயங்கள் எல்லாம் வெளிப்படுது. அதிமுக மாநாடு நடத்தினாலும் அதேதான். அவங்க ரெண்டு இந்த ரெண்டு பேரும் கட்சிகள் மாநாடு நடத்துறது அப்படிங்கிறது அவங்களுக்கு அது கேட்பாங்க. ஏன்னா மாநாட்டுக்கு மாநாடு, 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 மாநாடு அப்படிங்கிற அந்த விஷயங்கள் வந்து பண்ணி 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 இதுக்கான ப்ராசஸ் இதுதான் அப்படிங்கிறத அவங்களுக்கு நல்லா வெல் ஸ்ட்ரக்சர்டா தெரிஞ்சதுனால அவங்களால தெருமுனை கூட்டமும் போட முடிகிறது, மாநாடுகளையும் நடத்த முடிகிறது. அப்படி திமுக நடத்திய நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு மாநாடுகளின் வரிசையில இந்த இளைஞரணி மாநாடு கவனம் பெற்றது. முக்கியமான விஷயம், திமுகவுல இளைஞர்களே இல்லையா, எல்லாம் ப பெருசுங்க பழசுங்களா இருக்காங்களா அப்படிங்கிற கேள்விக்கான சம்மட்டி அடி பதிலா இந்த மாநாடு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பெண்கள் மாநாடு கூட்டினாங்க, பெரிய அளவிலான பெண்கள் படைய அந்த இடத்துல அசம்பிள் பண்ணி காட்டியிருக்காங்க. அப்ப உடனே ஒரு கேள்வி வரும், ஆஹ் காசு கொடுத்து தானப்பா இவங்க கூட்டுறாங்க. காசு கொடுத்து கூட்டுங்க, இது மாதிரி மாசம் மாசம் மூணு மாநாட்டை கூட்டி காட்டுங்க அப்படின்னு சொன்னா எத்தனை கட்சிகளால அதை பண்ண முடியும்? காசு கொடுத்தாங்களா கொடுக்கலையா, இல்ல ஒரு சில பகுதிகளில் கொடுக்கப்பட்டுச்சா ஒரு சில பகுதிகளில் கொடுக்கப்படலையாங்கிறது இல்ல கேள்வி. காசு கொடுத்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை இப்ப உங்களை கூட்ட சொன்னா உங்களால கூட்ட முடியுமாங்கிறது தான் கேள்வி. அதை செய்யக்கூடிய திராணி எத்தனை கட்சிகளிடம் இருக்கிறது? அதாவது காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டுறது சரி அப்படிங்கிற பாயிண்ட்ல இருந்து Samar இதை அணுகவில்லை. நம்ம சொல்ல வர்ற விஷயம், காசு கொடுத்து கூப்பிடுங்கன்னு சொன்னா கூட எத்தனை கட்சிகளால இவ்வளவு பெரிய கூட்டத்தை கேஷுவாலிட்டி இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம இவ்வளவு ஆர்கனைஸ்டா பண்ண முடியும் அப்படிங்கிறது. அப்ப ஆர்கனைசிங்கா பார்க்கும்போது திமுக எவ்வளவு பெரிய லெகசியை ஹோல்ட் பண்றாங்க, அவங்களால என்னென்ன விஷயங்கள் எல்லாம் புல் அவுட் பண்ண முடியுது பப்ளிக் ஃபோரம்ல, ஆன்லைன்ல கிடையாது, ஆஃப்லைன்ல, கிரவுண்ட்ல, ரியாலிட்டியில தமிழ்நாடு முழுக்க வந்து தங்களுடைய இளைஞர்களை ஒருங்கிணைத்து அவர்கள் அத்தனை பேருக்கும் யூனிஃபார்மா டிஷர்ட் கொடுத்து, எல்லாத்துக்கும் ஐடி கார்டு கொடுத்து, அவங்களுக்கு தேவையான தண்ணி பாட்டில், ஸ்நாக்ஸ், மற்ற விஷயங்களை கொடுத்து, இதுக்கு மத்தியில எத்தனை தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க மேடையில அப்படிங்கிறதும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். எழுபத்தஞ்சு வருஷ கட்சி, இவங்க பிராண்ட் பண்றது உதயநிதி ஸ்டாலின் தான் அப்படின்னா கூட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பேசுவதற்கு முன்னால் எத்தனை தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அவங்க யாரும் பேசின ஒரு விஷயத்த ரிப்பீட் பண்ணல. வந்து புகழ் மாலை ஆஹ் பாடுறது அப்படிங்கிறது எல்லா கட்சியிலையும் இருக்கும். புகழ் மாலை தா பாடுவதை தாண்டி ஒவ்வொருத்தர் பேச்சில இருந்தும் ஆஹ் தமிழ்நாட்டிற்கான செய்தி நிறையவே இருக்கு. அங்க பேசக்கூடிய திருமதி கனிமொழி அவர்கள் ஆஹ் ட்ரம்பை ரெஃபர் பண்ணி பேசுறாங்க. அடுத்து திருச்சி சிவா வந்து இளைஞர்களுடைய கட்டமைப்பு எப்படி இருக்க வேண்டும், இளைஞர்கள் நிறைந்த கட்சி என்றால் அவர்கள் என்னென்னலாம் செய்ய வேண்டும் அப்படின்னு பேசுறாங்க. இப்போ மெயினான விஷயத்துக்கு வருவோம். இந்த மாநாட்டுல சொல்லப்பட்ட செய்தி என்ன அப்படின்னா, திரு உதயநிதி ஸ்டாலின் அதிமுகவை அதன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக தாக்கி பேசுகிறார். அப்ப அவங்களுடைய target is very clear and it is fix that நம்ம தாக்க போறது ஏடிஎம்கேவை தான் அப்படின்னு.
போற போக்குல லெப்ட் ஹேண்ட்ல தவெகவை அட்ரஸ் பண்ணி இருக்கிறாங்க, பேரை சொல்லவே கிடையாது. இன்னொரு விஷயம், தவெகவை அட்ரஸ் பண்ணாம திமுக விட்டா திமுக தவெகவை பார்த்து பயப்படுகிறதுங்கிற ஒரு அஹ் கட்டமைப்பை கூட ஏற்படுத்தலாம்னு திமுகக்குள்ள நினைச்சிருக்கலாம். அதனால தாவேக்காவால் தங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என்பதை உதயநிதி ஸ்டாலின் வாயாலேயே அழுத்தம் திருத்தமாக இந்த திமுக மாநாடு முக்கியமான செய்தியா சொல்லியிருக்கு. அடுத்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பேசும்போது தமிழ்நாட்டிற்கு நம்ம கேட்ட விஷயங்கள்னு ஒரு பெரிய பட்டியலை போட்டு அந்த பட்டியல்ல எல்லாத்துக்கும் ஜீரோ தான் ஒன்றிய அரசு சொல்லியிருக்கு, அதனால நாம இந்த தேர்தலில் திருப்பி அவங்களுக்கு ஜீரோ தான் கொடுக்க போறோம் அப்படிங்கிற முக்கியமான செய்தியை திமுகவுக்கும் தமிழ்நாட்டிற்கும் கொடுத்திருக்கிறார். அப்ப விருதுநகர் இளைஞரணி மாநாட்டிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய செய்திகள் என்னென்ன அப்படின்ற அந்த லிஸ்ட் எடுத்தோம்னா, முதல் விஷயம், இப்படி ஒரு மாநாட்டை ஃபுல் ஆஃப் பண்ணணும். வெறும் இளைஞர்களை மட்டும் வைத்து ஒரு மாநாட்டை நடத்த வேண்டும். அதை இவ்வளவு கிராண்ட் ஸ்கேல்ல பண்ணணும், எந்த பிரச்சனையும் இல்லாம பண்ணணும், கரெக்டா ஆர்கனைஸ் பண்ணி பண்ணணும். எல்லாரும் ஆளுமை மிக்க செறிவு மிகுந்த தலைவர்களை கொண்டு உரை நிகழ்த்தி, அப்புறம் முக்கியமானவங்க உரை நிகழ்த்தி, அதற்கு பிறகு இந்த மாநாட்டை வெற்றிகரமா நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன்ல திமுக சிறப்பாகவே செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, பேசக்கூடிய அத்தனை தலைவர்களும் வருகின்ற தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு ஆஹ் இளைஞர்கள் பெருமளவு இந்த தேர்தலில் கலந்து கொள்ள வேண்டும், பங்களிப்பை தர வேண்டும், திமுகவுக்காக உழைக்க வேண்டும் அப்படிங்கிற அழைப்பையும் திமுக இளைஞரணி மாநாடு தமிழ்நாட்டில் உள்ள திமுக ஆதரவில் இருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களுக்கும் விடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டு இளைஞர்களை அரசியலுக்கும் அழைத்திருக்கிறது. எந்த அரசியல் கட்சி அப்படின்ற பேதமெல்லாம் விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம dmk சப்போர்ட் பண்ணலாம், டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணலாம், நாம் தமிழருக்கு சப்போர்ட் பண்ணலாம், ஏடிஎம்கே சப்போர்ட், யாருக்கு வேணா சப்போர்ட் பண்ணலாம். பட் இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும், இளைஞர்கள் அரசியலில் கலந்து கொள்ள வேண்டும், இளைஞர்களுடைய பார்ட்டிசிபேஷன் அரசியல் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் திமுகவின் இந்த இளைஞரணி மாநாடு சொல்லக்கூடிய மிகப்பெரிய செய்தி. இந்தியா உலகத்தில் இருக்கக்கூடிய அதிக இளைஞர்கள் வாழக்கூடிய நாடுகளில் ஒன்று. அதில் தமிழ்நாடு அதிகம் படித்த இளைஞர்களை கொண்ட ஒரு மாநிலம். அப்ப இந்த படித்த இளைஞர்கள் அத்தனை பேரும் அரசியலுக்கு வராமையோ அரசியலை புறந்தள்ளியோ இருக்கிறோம் அப்படின்னா அது தமிழ்நாட்டுக்கு பேராபத்தை உண்டு பண்ணிடும். அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு அரசியல் கட்சி சார்ந்த நிலைப்பாட்டையோ இல்லை அனைத்து அரசியல் கட்சி சார்ந்த புரிதல்களையோ ஒவ்வொரு இளைஞர்களும் எடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறதும் விருதுநகர் இளைஞரணி மாநாடு நமக்கு தமிழ்நாட்டிற்கு உணர்த்தும் செய்தியாக இருக்கிறது. குறிப்பா எலெக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிறதுனால நேரடி அதிமுக தாக்குதலை தொடங்கி இருக்கிறது திமுக, மறைமுகமாக தவெகவையும் தாக்க தொடங்கி இருக்கிறது. இது மட்டுமில்லாது விருதுநகர் திமுகவின் இளைஞரணி மாநாட்டுல மறந்த விஷயங்கள் இல்ல நாங்க மென்ஷன் பண்ணாம விட்ட விஷயங்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா கவனத்தில் கொள்ளணும் அப்படின்னா அதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
சாரி, நன்றி, வணக்கம்.